வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அஹ், அரசு வந்து அஹ், இந்த டங்ஷன் சுரங்கம் வந்து இங்கே வர அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு அனுப்புது. ஆனால் மத்திய ஒன்றிய அரசு என்ன செய்யுது? அதை வந்து தடை பண்ணாமல் ரெண்டு கிராமங்களை மட்டும் விட்டுட்டு மற்ற கிராமங்கள்லாம் டங்ஷன் இந்த சுரங்கம் அமைக்கிறதுக்கான அஹ், ஆய்வுகளை செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பகுதியில் மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள அந்த அரிட்டாபட்டி பகுதியில் உள்ள மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம மக்கள் போராட்டமாக மதுரையை நோக்கி பயணம் பண்ணாங்க. நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா மதுரையை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே கிராம மக்களை, ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், குழந்தைகள் எல்லா பேருமே பயணம் பண்ணாங்க. பயணம் பண்ணி, ஆனால் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளை போட்டு அவங்களுக்கு காவலுக்கு வச்சுருந்தாங்க. தடைகளை மீறி மதுரையை நோக்கி பயணம் பண்ணாங்க. ஆனால் இந்த பயணம் எதுக்காக? இந்த மத்திய ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடுடைய அரசுக்கும் எங்களுடைய அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இந்த டங்ஷன் சுரங்கம் வந்து த எங்கள் பகுதியில் வரவே வரக்கூடாது. இந்த மாதிரி டங்ஷன் சுரங்கம் வந்துச்சுன்னா எங்களுடைய மா கிராமம் உள்ள பாதிக்கப்படும். தண்ணீர் குடிக்க தண்ணியெலாம் போயிடும். எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலூர் பகுதிகளில் அந்த மலைகள்ல இருந்து வர்ற தண்ணியை நாங்கள் வந்து குடிக்கிறோம், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்குது. அந்த பெண்கள்லாம் கண்ணீரை விட்டு வடிக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்ட பெண்கள், தாய்மார்கள் அழுது புலம்புறாங்க. இந்த டங்ஷன் சுரங்கம் எங்களுக்கு வேணவே வேணாம், நாங்கள் விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிறோம், எங்களுக்கு இந்த மலைகளை எல்லாம் உடைக்காதீங்க, எங்க இந்த மண்ணையும் மக்களையும் எங்களை விட்டுருங்க, நாங்கள் உழைச்சி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மண்டாடுறாங்க. ஆனால் மத்திய ஒன்றிய அரசு இதை கண்டுக்கிறவே மாட்டேங்குது. அவங்க ஆய்வு செய்கிறதுலே இருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனாலும் அதை பற்றி அவங்க எந்த ஒரு இதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, திமுக அரசு பத்து மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் பர்மிஷன் நம்ம ஏலம் அறிவித்த போது இவங்க இதை வந்து எப்போவுமே ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கலை, இப்போ தான் இவங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மக்கள் வந்து எதுக்காக போராடுறாங்க? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், இந்த மலைகள்லாம் உடைக்கக்கூடாது, இந்த மாதிரி கனிம வள சுரங்கள் எடுக்கிறதை நிப்பாட்டுங்க, எங்களுக்கு வேணவே வேணாமுங்க, நாங்கள் வேலை பார்த்து பொழைச்சிக்கிறோம், விவசாய பூமியை விவசாய பூமிகிட்டே விட்டுரு, விவசாயிகிட்டே விட்டுருங்க. கிட்டத்தட்ட மதுரை ப மாவட்டத்துக்கு இந்த வேலூர் மாவட்டத்தில் உள்ள பகுதியில் உள்ள விவசாயிகள் அதிகமான விவசாயம் பண்ணுறாங்க. அந்த விவசாயம் பண்ணி மதுரை மாவட்டத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. மக்களுக்கு சாப்பாட்டுக்கு தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, மொச்சப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகையாக இருந்தாலும் சரி, நெல் வகையாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணுறாங்க விவசாயம். அந்த மக்கள்லாம் எங்கே போவாங்க? இந்த மாதிரி டங்ஷன் சுரங்கம் அங்கே ஆரம்பித்தா எங்கே போவாங்க? ஏற்கனவே மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மலைகளை இந்த கல் உடைக்கிறோம்னு சொல்லி ப மலைகளை உடைச்சி அகன அகன குண்டும் கொதாரமாக குதறி போட்டு வச்சுருக்காங்க.
கிராம மக்கள் வாழவே முடியலை மதுரை மாவட்டத்தில் சுற்றி. எங்கே பார்த்தாலும் தூசியாக தான் போகுது. வெடியை வச்சு பாறையை உடைக்கிறாங்க. இப்போ மதுரை கிழக்கு தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிங் ரோடு ஓரத்தில் மலையை பாதியை ஒரு பக்கம் உடச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது அடி எண்பது அடி ஆழம் இருக்கும். பள்ளத்தை நோண்டி போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ தடை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பள்ளத்தில் யாராச்சும் விழுந்தால் யார் பாதிப்பா சொல்லுங்கள் பார்ப்போம். ரோட்டு ஓரத்தில், மெயின் ரோட்டு ஓரத்துலையே வண்டியூர்லேருந்து நீங்கள் சக்கிமங்கலம், எலமனூர், பாண்டியங்கோட்டை போகிற ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோடு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளம் தோண்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அந்த பள்ளத்தை மூடுறதுக்கு எந்த வழியுமே செய்யலை. அந்த பள்ளம் பள்ளமே கிடக்கு. இப்படி பள்ளத்தை இப்போ நோண்டி நோண்டி போட்டு போனால் ஆ அதை உருவாக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். மலைகளை ம மலை அந்த மண்ணை மட்டி எடுக்கிறீங்க, வெட்டி எடுத்து கொண்டு போயிடுறீங்க, வித்துடுறீங்க, காசாக்கிடுறீங்க. இப்போ அந்த பள்ளமாக கிடக்க அந்த பள்ளத்தை எப்போ மெத்துறது? யார் மெத்துவா? இதெல்லாம் மக்கள் கேட்குறாங்க. ஏற்கனவே ப முக்கால்வாசி பகுதியில் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. இனிமேலும் இந்த மாதிரி மதுரை மாவட்டத்தில் இந்த மாதிரி வேலையை பண்ணாதீங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த மக்கள் ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் போராடுறாங்க. ஒன்றிய அரசு இதை வந்து கருத்தில் எடுத்துக்கிட்டு இந்த டங்ஷன் சுரங்கம் வந்து மதுரை பக்கம் வரவே கூடாது. நீங்கள் வேறு மாநிலத்தை எங்கே வேணாலும் போய் எடுங்க, மதுரைக்கு வேண்டவே வேண்டாம். தயவு செய்து நிப்பாட்டுங்க. மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தடை பண்ணுங்க.